வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இருதயம், நுரையீரல், அதே போல நம்மளுடைய சிறுநீரகம் பலப்படுத்தக்கூடிய மிக சிறந்த அக்குபிரஷர் புள்ளின்னு சொல்லலாம். இதுல இந்த பஞ்சபூத உறுப்புகள்ல இது முக்கியமான உறுப்புகள்னு சொல்லலாம். பஞ்சபூதம் 5ல இந்த 3ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அக்குபிரஷர்ல பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர்ல இதுல நம்ம ஒரு 12 கிங் ஆஃப் the organ சொல்லுவோம். அதாவது 12 ராஜ உறுப்புகள்னு சொல்லுவோம். 12 ராஜ உறுப்புகளுடைய நிலைகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளும் 2 மணி நேரம் என்பது இயங்கும் அதோடைய இயல்பான நிலை. இதுல நம்ம பார்க்கக்கூடியது 2 பாயிண்ட் தான். இதுல லங்ஸ் வந்து 5, அதே போல ஹார்ட்டுக்கு வந்து 3 சொல்லக்கூடிய ஒரு நிலை. இதுல இந்த ரெண்டுமே அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு நம்ம நுரையீரல் எடுத்துக்கலாம். இந்த நுரையீரல்ல வெளிப்புற அங்கமாக நம்மளுக்கு பிரதிபலிப்பு வந்து நம்மளுடைய மூக்குன்னு சொல்லலாம். இப்ப நுரையீரல்ல ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தால் நம்மளுடைய மூக்கின் வழியாக கழிவுகள் வெளியேறப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு சளி வெளியேறப்பட வேண்டும் என்னன்னா அதுல வந்து மூக்கின் வழியாக வெளியேறப்படுகிறதுன்னு சொல்லலாம். அதோடைய தோற்றம், அதாவது நுரையீரலுடைய தோற்றம் தான் நம்முடைய மூக்குடைய அமைப்பு. இது வந்து காற்று தத்துவம்னு சொல்லலாம் உதாரணத்துக்கு. இதுல நம்ம அக்குபிரஷர் மூலியமா பார்க்கும் பொழுது, இது வந்து எலிமெண்ட்னு பார்க்கும் பொழுது உலோகத்தை பேஸ் பண்ண ஒரு நிலை. இதுல நம்ம அந்த பாயிண்ட்ல யூஸ் பண்ணும் பொழுது கிட்னிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம், நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. அதே போல கிட்னி ஸ்டோனை வந்து அதாவது உடைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு இந்த நிலைக்கு. நேரம் பார்க்கும் பொழுது 3ல இருந்து 5. இதற்கு தொடர்புடைய உறுப்பு எது அப்படின்னா பெருங்குடல். இதோடைய எலிமெண்ட்னு பார்க்கும் பொழுது உலோகம். இப்போ இந்த பாயிண்ட்ல நம்ம அழுத்தம் கொடுக்கும் பொழுது கிட்னில உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். அதாவது கிட்னி ஸ்டோனா இருந்தாலும் சரி, கிட்னில அந்த urine infection, urine tract infection சில தொந்தரவுகள் இருக்கும் பொழுது அதை சீர்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு புள்ளியாக பார்க்கலாம். அதன் பிறகு நம்ம இருதயம் பார்த்தோம். இருதயத்துல வந்து ஹார்ட் 3ன்னு சொல்லக்கூடிய இது வெளிப்புற தோற்றம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய நாக்கு சொல்லலாம். இதோடைய தத்துவம் என்பது பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவம். இதுக்கு நம்ம தொடர்புடைய ஆர்கன், அதாவது ரிலேட்டடான்னு பார்க்கும் பொழுது இதுக்கு சிறுகுடல் சொல்லுவோம். இதோடைய நேரம் பார்த்தீங்கன்னா 11ல இருந்து 1 செயல்படக்கூடிய அந்த நேரம் சொல்லக்கூடியது.
அப்போ இந்த இருதயத்துக்கு உண்டான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, நம்ம இருதயத்துல அடைப்புகள் வராம பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு யுக்தி தான் இது. இது எதுவுமே இல்லை, நம்மளுடைய அந்த ரெண்டு புள்ளிகளும் சொல்லக்கூடிய நிலை. இந்த புள்ளிகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த மடிப்பு ஸ்தானம், இந்த மடிப்பு ஸ்தானத்துல இது ஹார்ட்டுக்கு உண்டான ஒரு நிலைன்னு சொல்லலாம். இது நுரையீரலுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதாவது இந்த மடிப்பு ஸ்தானத்தில் இந்த ரேகை முடிகிற இடத்துல ஸ்தானத்துல சொல்லக்கூடிய ஒரு நிலை தான். இதுல எதுவும் இல்லை, நம்ம ஒரு காலையில தூங்கி எழுந்துட்டு இதுல ஒரு ஒரு நிமிடம், இதுல ஒரு ஒரு நிமிடம் அந்த பயிற்சி அளிக்கும் பொழுது கிட்னியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கலாம். நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. இருதயத்துல வந்து அந்த அடைப்புகள் எதுவும் வராது. ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். பாத்தீங்கன்னா எதுவும் இல்லை, இந்த அழுத்தம் கொடுக்கலாம். இது ரெண்டுமே ஒரே விங்கு தான்றதுனால பிரச்சனை இல்லை உங்களுக்கு. அதே போல இந்த கையில அந்த ப்ரெஷர் வரணும். ஜஸ்ட் ஒரு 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 நிமிடம் போதும். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். அதே போல நம்ம போடுற இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே போல பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ரீச் ஆகும்.